குமாரா
பேருரை கூலியால் கையேசி மொழியேற்று நாடுரை 14 ஆண்டு காலம் கழித்த ராமா
டைம் நான் பொறுமையா பாடுறேன்.
ஈடேற கலைக்கண்பாராய் இமையவர் போற்றும் பாதா திருப்பதி வாசா திருப்பதி வாசா
திருப்பதி வாசா திருப்பதி வாசா
திருப்பதி வாசா திருப்பதி வாசா சேவைதாருமே.
திருப்பதி வாசா திருப்பதி வாசா நீ சேவை தாருமே.
செத்து போகவே வந்த தேகமே,
திருப்புகவே வந்த தேகமே,
செத்து போகவே வந்த தேகமே,
செத்து போகவே வந்த தேகமே.
செத்து போகவே வந்த தேகமே.
செத்து போகவே வந்த தேகமே, முக்தி தருவது உந்தன் யோகமே.
திருப்பதி வாசா திருப்பதி வாசா சேவை தாராய்.
பிறப்பு மீறப்போ இனி வேண்டாம் ஐயா ஏகநாயகம்.
இறப்பும் பிறப்போ இனி வேண்டாம் ஐயா ஏகநாயகா.
பிறப்போ இனி வேண்டாம் ஐயா ஏகநாயகா.
பிறப்பும் பிறப்போ இனி வேண்டாம் ஐயா ஏகநாயகம்.
இறப்பும் பிறப்போ இனி வேண்டாம் ஐயா ஏகநாயகா.
பிறப்போ பிறப்போ இனி வேண்டாம் ஏகநாயகா.
ஏகநாயகா சேவைதாருமே,
ஏகநாயகா சேவை தாருமே,
ஏகநாயகா சேவை தாருமே.
ஏகநாயகா சேவைதாருமே,
ஏகநாயகா சேவை தாருமே.
ஏகநாயகா சேவை தாருமே.
ஏகநாயகா சேவைதாருமே, பாதம் பணிந்தேன் என்னை காருமே.
திருப்பதி வாசா திருப்பதி வாசா சேவை தாருமே.
துர்க்கையால் காட்டேரி மாறான் துஷ்ட தேவர்களை தக்கனல் மந்திரத்தால் தடைகட்டி ஏவல் செய்ய இந்த உக்கிரம் இந்த மங்கை ஓங்கிடும் பாலாயேந்தி இந்த வெக்கிட பலரை வாட்ட வீரவல்லி வருகின்றேன். முற்ற பாரபல முற்ற
ஏய் ஏய் இது புடி புடி இப்படி வீடியோ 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 ஏய் வீடியோரா அப்படியே கல்பனா கல்பனா.
பாலவீரவல்லி கொடுவைநாடே, மூலப்பொருள் மும்மூர்த்தி பதுங்கின, மூலப்பொருள் மும்மூர்த்தி பதுங்கின, காலை கன்னியவள் காலை வழங்கிட, கன்னியவள் காலை வழங்கிட, சீரான பணிகள் கூட கைவீர கம்பீரன், சீரான பணிகள் கூட கைவீர செப்பதேன். ஜெகமெட்டிய புவனாட்டுவேன், ஜெகமெட்டிய புவனாட்டுவேன்.
இங்க பாரு நம்பரு.
அதே மந்திரியார்
வர வேண்டும், வர வேண்டும்.
வர வேண்டும். சபையை பார்த்தாயா?
சபையை பார்த்தாய்.
லட்சுமி ராஜ்யம் ஒரு சபை.
ஆமா,
இச்சபை முன்பாக தோட்டமாயிருக்கின்றன. இதில் யார் என்ன விளக்கம் தெரியுமா?
தெரிவிக்க வேண்டும்.
இதோ என்ன தென் மலையாள தேசம்.
ஆமா,
என்னுடைய நாடோ தேசமோ தென் மலையாள தேசம்.
தென் மலையாள தேசம்.
ஆமா, தென் மலையாள தேசத்தில் என்னுடைய தந்தை பெயர் கர்காடகன்.
தந்த பெயர் கர்த்தாடகன்.
கர்காடகன்.
கற்காடகன்.
என்னுடைய தாய் பெயர் புஷ்கவல்லி.
தாய் பெயர் துஷ்டவல்லி.
என்னுடைய ராஜ்யமோ அல்லி ராஜ்யம்.
அல்லி ராஜ்யம்.
ஆமா, நாங்கள் அக்கா தங்கை 7 பேர்கள், ரெத்தி குல பெண்கள்.
7 பேர்கள்.
ஆமா, அல்லி, ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, அலங்காரவல்லி, சுந்தரவல்லி, சூட்டமவல்லி, ஆமா, நாங்கள் 7 பேர்கள்.
அல்லி, ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, அலங்காரவல்லி, சுந்தரவல்லி, சூத்தவல்லி, பூரவல்லி.
எங்களுடைய குலத்தொழில் என்ன தெரியுமா? பில்லி சூனியம் வைப்பது, நல்ல துஷ்ட தேவதைகளை வசியம் செய்து ஏவல் வேலை செய்ய வைப்பது, அரசர்களை போட்டிக்கு அழைத்து சூது மார்க்கமாக அவர்களை போட்டியில் தோல்வி அடைய செய்து அவர்களை வந்து எங்களுக்கு
வசியம் செய்து ஏவல் வேலை செய்வது, சூது மார்க்கமாக
50 ஆயிடுச்சு.
அடிமையாக,
அடிமையாக வேண்டும்.
ஆமா, எங்களை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் வைக்கும் மாய மந்திர தந்திரத்தில் எங்களை ஜெயம் பெற வேண்டும்.
50 60 ஆயிடுச்சு.
அப்படி இருக்க வான்ராயன் பட்டணத்தை சேர்ந்த வான்ராயன் என்பவர் நான் வைத்த போட்டித் தேர்வுகள் அனைத்திலும் வெற்றி பெற்று என்னை மணமாலை சூட்டினார்.
ஜெயம் பெற்று விட்டார்.
ஜெயம் பெற்று விட்டார். நான் வந்து வடகரையான் தேசத்தை ஆண்டு வரக்கூடிய வான்ராயனுக்கு மனைவியாக வந்து இருக்கின்றேன். அதுவும் தவிர நான் வரும்போது யார் யார் எப்படி பயந்து ஓடி இருக்க வேண்டும் தெரியுமா?
மும்மூர்த்தியும் வணங்கிட, மூலப்பொருள் மும்மூர்த்தியும் வணங்கிட, காலடி தண்டிலே கண்ணியை வணங்கிட, காலடி தண்டிலே கண்ணியை வணங்கிட, கண்ணி தெய்வம் தொண்டு மிஞ்சவே, கண்ணி தெய்வம் தொண்டு மிஞ்சவே, கண்ணையங்களை வந்தவே வந்துறேன். அதுவும் தவிர நான் இன்றைய தினத்தில் எதற்காக வந்திருக்கேன்?
எதற்காக?
உரைத்திருக்கின்றேன்.
ஆ.
யமனுக்கு இணங்காட்டியே நானாரி, யமனுக்கு இணங்காட்டியே நானாரி, தங்கமுடனே வந்தேன், தனியாவாக அழைக்க தங்கமுடனே வந்தேன். தங்கை தன்னை நங்கையோடவே, தன்னை நங்கையோடவே, தங்கை தன்னை நங்கையோடவே, எங்கும் போல தங்கை காணவே.